ஒரு quran வசனமும் ஹதீஸும் சஹீஹான ஹதீஸும் நிச்சயமாக முரண்படாது. ஏன் முரண்படாது? ரெண்டுமே வஹி, இரண்டுமே அல்லாஹ்விடமிருந்து வந்தவை. எனவே நிச்சயமாக இரண்டும் முரண்படுவதற்கு சான்ஸ் கிடையவே கிடையாது. முரண்படுவது போன்று தோன்றினால் அது யாருடைய கோளாறு? என்னுடைய கோளாறு, என்னுடைய மூளையில் கோளாறு. வஃபௌக குல்லி தி இல்மின் அலீம், எல்லோருக்கும் மேல் மிக அறிந்த ஒருவன் இருக்கிறான். நமக்கு முரண்படுவது போன்று தோன்றும், உள்ள போய் பார்த்தால் அதற்கு விளக்கம் இருக்கும். நம்மை விட கொஞ்சம் கூட படித்தவர்களிடம் போய் கேட்க வேண்டியதானே. ஏன் நான் தான் மகா மேதை என்ற முடிவுக்கு வர வேண்டும்? இந்த உலகத்திலே இன்றைக்கு இருக்கிற 170 கோடி முஸ்லிம்களிலே நான் மாத்திரம்தான் சீராக சிந்திக்கக்கூடியவன் என்று ஒருவன் வாதிடுகிறான் என்றால் அவன் யார் சகோதரர்களே? இப்லீஸ்.
ஆதாரபூர்வமான ஹதீஸுகளை நாம் மறுக்கிறோமா? ஒரு காலத்திலே மறுக்க மாட்டோம். ஆதாரபூர்வமான ஹதீஸை அறிவை கொண்டோ அல்ல வேறு ஏதாவது சிந்தனையை கொண்டோ ஒரு காலத்திலையும் நாம் மறுக்க மாட்டோம். மறுத்தால் நாம காஃபிர். ஆதாரபூர்வமான ஹதீஸ்னா என்ன? முதல்ல அது அங்கேயில வரணும். ஆதாரபூர்வமான ஹதீஸ்னா என்ன? நான் சொல்லக்கூடிய செய்தியை விட யார் நம்மளை கடுமையாக விமர்சனம் செய்கிறார்களோ அவங்க எழுதி வச்ச ஆதாரபூர்வமான ஹதீஸுக்கு அவங்க எழுதி வச்ச ஒரு கருத்தை நான் சொல்கிறேன். யார் இந்த JAQH? அவங்க தானே சொல்கிறாங்க, இவங்க ஆதாரபூர்வ ஹதீஸை மறுக்கிறான் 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 அப்படின்னாங்கல்ல. ஆதாரபூர்வமான ஹதீஸை ஆதாரபூர்வமான ஹதீஸ்னா என்ன அப்படிங்கிறதுக்கு நாம சொல்லக்கூடிய விளக்கம், அறிஞர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும், JAQH சொல்லக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸ்னா என்ன, அவங்க ஒரு புக்கு போட்டிருக்கிறாங்க, ஹதீஸ் கலை அப்படின்னு சொல்லிட்டு. இது JAQH சார்பில் போடப்பட்ட ஒரு புக்கு. அந்த புக்கில் ஆதாரபூர்வமான ஹதீஸ்னா என்ன அப்படின்னு ஒன்று எழுதியிருக்கிறாங்க. ஒன்று, எந்த ஒரு ஹதீஸும் திருக்குர்ஆனுடைய மூலத்திற்கு அதன் போதனைகளுக்கு முரண்படாததாகவும் இஸ்லாமிய அடிப்படைகளை உறுதிப்படுத்துவதாகவும் இருக்க வேண்டும். ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ்னா அதுக்கு முதல் உசூல் என்ன தெரியுமா? முதல் சட்டம் என்ன தெரியுமா? குர்ஆனுக்கு முரண்படக்கூடாது, இஸ்லாத்தினுடைய அடிப்படை சட்டத்திற்கு முரண்படக்கூடாது. அதுக்கு தான் ஆதாரபூர்வமான ஹதீஸ். இது யாரு சொன்னா? TNTJ சொல்லலை, நம்ம சொல்றோம், அது தனி விஷயம். இது சொன்னது JAQH. அவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. அவங்க எழுதின புத்தகத்தில் இருந்து நான் இப்போ படிச்சு காட்டுறேன். அவங்க தான் எழுதி வச்சிருக்கிறாங்க, குர்ஆனுக்கு முரண்படக்கூடாது. குர்ஆனுக்கு முரண்பட்டதுன்னா அதுக்கு பேர் ஆதாரபூர்வமான ஹதீஸ் இல்லை.
இப்போ நாம் வந்து சில ஹதீஸுங்கிற பேரில் எழுதி வச்சிருக்கக்கூடிய ஹதீஸுகளை மறுக்கிறோம். ஹதீஸுங்கிற பேரில் எழுதி வச்சிருக்கலாம். ஏன் மறுக்கிறோம்? அது குர்ஆனுக்கு நேர் எதிராக இருக்கிறது. நேர் எதிராக இருப்பதனால அது ஹதீஸ் இல்லை அப்படின்னு நாம சொல்றோம். இது நாம மட்டும் சொல்லலை, சஹாபாக்களுடைய காலத்துல இருந்து இன்னை வரையும் இருக்குது. அது தனி விஷயம். சரி, இப்போ இதே கருத்துல யார் இருக்கிறா? ஜாக்கும் இருக்குது. எதுக்கு எங்களை விமர்சனம் பண்றீங்க? கேள்வி அதுதான். ஆதாரபூர்வமான ஹதீஸை நீ மறுக்கிற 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 அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? நீங்க தானே எழுதி வச்சிருக்கிறீங்க. குர்ஆனுக்கு முரண்பட்டால் அது ஆதாரபூர்வமான ஹதீஸ் இல்லை. இஸ்லாமிய அடிப்படை சட்டத்திற்கு முரண்பாடாக இருந்தால் அது ஆதாரபூர்வமான ஹதீஸ் இல்லை. நீங்க தானே எழுதி வச்சிருக்கிறீங்க. உங்க புத்தகத்தில் நீங்க எழுதி வச்சிருக்கிறீங்களே. இது அரபி புக்கு கூட கிடையாது, தமிழ்ல போட்டு வச்சிருக்கிறாங்க இதை. அப்ப தமிழ்ல நீங்க வந்து ஒரு புத்தகத்தில் நீங்க எழுதி வச்சிருப்பீங்க, வெளியில பேசும்போது இன்னொரு முகத்தை அல்லது வேற ஒரு வேஷத்தை போட்டு வரும். யாரை ஏமாத்துறிய? இந்த முதல்ல சொன்னாங்களா இல்லையா, நாங்களை எங்க சஹாபாக்களை பின்பற்றணும்னு சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்தில் சஹாபாக்களை பின்பற்றணும், அது கட்டாய கடமைன்னு எழுதி வச்சிருக்காங்கல்ல. அதே மாதிரி குர்ஆனுக்கு முரண்பட்டால் அது ஆதாரபூர்வமான ஹதீஸ் இல்லைன்னு எழுதி வச்சுட்டு குர்ஆனுக்கு எந்த ஹதீஸும் முரண்படாது, ஆதாரபூர்வமான ஹதீஸு குர்ஆனுக்கு முரணே படாது. இது எப்படி பேசுறாங்கன்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. அதான் ஒரு மனுஷன் போய் பேசுவான், அது மனுஷனுடைய இயல்புங்களாம். ஆனால் எழுதுனதை அப்படியே மேடையில் வந்து அப்படியே மாத்தமா பேசுறாங்கன்னா இது எப்படி பேசுறாங்க? ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நீங்க தானே எழுதி வச்சிருக்கிறீங்க. நீங்க எழுதி வச்ச முதல்ல உங்களுக்குள்ளேயே ஒரு விமர்சனமாவது பண்ணுங்க. நாம இப்படி எழுதி வச்சிருக்கிறோம், குர்ஆனுக்கு முரண்பட்டால் அது ஆதாரபூர்வமான ஹதீஸ் இல்லை அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறோம் அப்படின்னா நீங்க உங்களுக்குள்ளே ஒரு ஆலோசனை பண்ணி ஏற்கனவே எழுதின புக்கு எல்லாத்தையும் தூக்கி குப்பையில எரிஞ்சிட்டு அது எல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு அப்பமா வந்து பேசுங்க. நீங்க எழுதின புக்கு வெப்சைட்ல நீங்க தான் ஏற்றி வச்சிருக்கிறீங்க, நெட்டில் ஏற்றி வச்சிருக்கிறீங்க, நாங்கள் அதுல இருந்து தான் டவுன்லோட் பண்றோம், ஜாக்குன்னு போட்டு எழுதி வச்சிருக்கிறீங்க, ஹதீஸ் கலைங்கிற புக்கில் நீங்க தான் எழுதி வச்சிருக்கிறீங்க. அப்ப நீங்க எழுதின இதுக்கு இப்படி பண்றது எந்த உங்க எழுத்துக்கு நீங்க மாறுபட்டு பேசுறது எந்த விதத்துல நியாயம்? கேள்வி இதுதான். நீங்களா ஒன்ன உருவாக்குறீங்க, நீங்களா அதுக்கு எதிர்த்து பேசுறீங்களே, எந்த அடிப்படையில் இது சரி? சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்ப அவங்களுடைய உசூல் தான் இது, அவங்களுடைய உசூல் இல்லை, எல்லா அறிஞர்களும் இந்த உசூலை வச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திற்கு பின்னால உமருடைய காலத்தில் இருந்து குர்ஆனுக்கு முரண்பட்டால் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, எந்த செய்தியாக இருந்தாலும் குர்ஆனுக்கு முரண்பட்டால் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அது ஹதீஸே இல்லை அப்படின்னு அன்னையிலிருந்து இன்னை வரையும் எழுதி வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேனே, ஃபாத்திமா பின்த் கைஸ் எங்கக்கூடிய ஒரு பெண் சஹாபி, அவங்களுடைய கணவர் அவங்கள வந்து 3 தலாக் முத்தலாக்னா விட்டு அவங்க பிரிஞ்சுட்டாங்க. இப்போ பிரிஞ்சு இத்தாவில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த ஃபாத்திமாவுடைய கணவர் தலாக்கு விட்டாரா இல்லையா, அவர் வந்து தன்னுடைய ஊழியர்கிட்ட கொஞ்சம் கோதுமையை கொண்டு போய் என்னுடைய அந்த தலாக்கு விடப்பட்ட ஃபாத்திமாட்ட கொடுங்கிறாங்க. அவர் வாரார், இந்த பெண்ணிட்ட கொடுக்குறாங்க. இந்த ஃபாத்திமா பின்த் கைஸு அதை நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை ரசூலாட்ட போய் கேட்பேன். உடனே ரசூலாட்ட வராங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னை என்னுடைய கணவர் தலாக் விட்டுட்டாரு, இப்போ அவர் எனக்கு ஜீவனாம்சம் தருகிறார், எனக்கு உதவி தொகையெல்லாம் தருகிறார், இதை நான் வாங்கலாமா அப்படின்னு சொன்ன உடனே ரசூலா சொல்றாங்க, இல்லை வாங்கக்கூடாது அப்படின்னு ரசூலா சொல்லிட்டாங்களாம். உதவி தொகை மட்டும் இல்லை, அந்த பெண்ணு கணவனுடைய வீட்டிலையும் அந்த தலாக்கு விட்டாரா இல்லையா, அந்த கணவருடைய வீட்டிலையும் இருக்கக்கூடாது என்று ரசூலா சொல்லிட்டாங்க அப்படின்னு ஃபாத்திமா பின்த் கைஸ் சொல்றாங்க. நல்லா விளங்குங்க, தலாக்கு விடப்பட்ட பெண்ணு அவங்களுக்கு ஜீவனாம்சம் கிடையாது, கணவனுடைய வீட்டிலையும் தங்கக்கூடாது என்று ரசூலா சொன்னதாக ஃபாத்திமா பின்த் கைஸ் சொல்றாங்க. இதை உமருடைய காலகட்டத்தில் இந்த செய்தி உமர் அவங்களுக்கு தெரியுது. உமர் அல்லா தஆலா அன்ஹுக்கு இந்த தகவல் வருது. உடனே உமர் அவங்க சொல்றாங்க, ஒரு பெண்ணனுடைய கூற்றுக்காக வேண்டி நான் அல்லாஹ்வுடைய வசனத்தை விட போறதில்லை. ஏன்? அல்லாஹ் quran ல என்ன சொல்றான் தெரியுமா? தலாக்கு விடப்பட்ட பெண்களை நீங்கள் உங்களுடைய வீடுகளில் இருந்து வெளியேற்றி விடாதீர்கள் என்று அல்லாஹ் quran ல சொல்றான். ஆனா இந்த பெண்ணு என்ன சொல்றாங்க? ரசூலா சொன்னதாகத்தான் அந்த பெண்ணு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இல்ல, அது தலாக்கு விடப்பட்ட பெண்ணை கணவன் வீட்டில் இருக்கக்கூடாது, உதவித்தொகை வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்னதாக சொல்றாங்க. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, quran க்கு மாற்றம். யாரு சொல்றா? இரண்டாவது ஹலீஃபாவாக இருந்த உமர் அல்லா தலானுஹு. இப்ப நாங்க என்ன கேட்கிறோம்? உமர் அல்லா தலானுஹு அவங்க வந்து ஃபாத்திமா பின்த் கைஸ் சொன்ன அந்த செய்தியை மறுத்தாங்களே, அவங்க காஃபிரா சொல்லு? உமர் மறுத்தாங்களே, இன்னைக்கும் அந்த செய்தி ஆதாரபூர்வமான புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. உமர் காஃபிரா? உமர் மட்டும் இல்ல, இதே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வந்து உமரும் இப்னு உமரும் சொன்ன நிறைய செய்திகளை அவங்க மறுக்கிறாங்க. அப்ப அவ்வளவு செய்திகளையும் quran உடைய வசனத்தை ஓதி காட்டி, ஆயிஷா நாயும் சரி உமரும் சரி quran உடைய வசனத்தை ஓதி காட்டி நீங்க சொல்றது அது சரியில்லை. இப்ப ஆயிஷா நாயியை காஃபிர்னு சொல்லுவீங்களா? உமரை நீங்க காஃபிரும்பீங்களா? ஹதீஸ மறுத்த கூட்டம் சொல்லுவீங்களா? முஃதஸிலா கூட்டம் என்று நீங்க சொல்லுவீங்களா? தைரியம் இருந்தா பேசிப்பார். சவால் விடுறோம். உமர் உங்களுக்கு முடிஞ்சது என்றால் உமர் காஃபிர் என்று நீங்க சொல்லுங்க.
ஏன்னா அவங்க ஃபாத்திமா பின்த் கைஸ் அறிவிக்கக்கூடிய செய்தியை மறுக்கத்தான் செய்யறாங்க. ஏராளமான செய்தி. இதே ஃபாத்திமா பின்த் கைஸ் உடைய தகவலை மறுவான் அவரும் மறுக்கிறார். சஹீஹ் முஸ்லீம்ல இடம்பெறுகின்ற ஒரு செய்தி. அப்ப இவங்க எல்லாரும் மருமான காஃபிர்னு சொல்லுங்க, உமரை காஃபிர்னு சொல்லுங்க, எங்களை மட்டும் மேடை கிடைச்ச உடனே இவன் முஷ்ரிக்கு, இவன் காஃபிரு, ஹதீஸை மறுக்கிறான். நீங்களே ஆயிஷா நாயியை சொல்லு, உமரை சொல்லு, இப்னு உமரை சொல்லு. ஏராளமான அறிஞர்கள் இன்னைக்கு எழுதி வச்சிருக்கிறாங்களே. குர்ஆனுக்கு முரண்பட்டால் இமாம் ஷாஃபி சொல்லி வச்சிருக்கிறார். குர்ஆனுக்கு முரண்பட்டால் அது ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இல்ல. இமாம் ஷாஃபி சொல்றாரு, ஷாஃபி காஃபிர்னு சொல்லு, கொடிமரத்தில் மீட்டிங் போட்டு நீ பேசு, இமாம் ஷாஃபி அவர் காஃபிர் ஆயிட்டாரு, உமர் காஃபிர் ஆயிட்டார், பேசிப்போம். ஆதாரம், ஏராளமான ஆதாரங்களை நாம எழுதி வச்சிருக்கிறோம். அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு ஆளுக்கு பதில் சொல்றதா இருந்தா நாம என்ன சொல்றோம் அதை விளங்கி என்னென்ன வாதங்களை வச்சிருக்கிறோம் அதை எல்லாம் புரிந்து அதுக்கு பதில் சொல்லணும். போற போக்கில் பதில் சொல்லக்கூடாது. இப்போ நாம இவ்வளோ கேள்வி கேட்குறோம், சஹாபாக்கள் இதை மாதிரி குர்ஆனுக்கு முரண்பட்டால் ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இல்லைன்னு சொன்னாங்களே, அந்த வழிமுறைகளை தொகுத்து வச்சிருக்கிறாங்களே, அதே மாதிரி இமாம்கள் அந்த சட்டத்துகளை சொல்லி வச்சிருக்கிறாங்களே, அப்போ இதெல்லாம் என்ன? இது எல்லாத்தையும் படித்து விட்டு அதற்கு பின்னாலேயே கேள்விக்கு பதிலுக்கு வரணும். ஆதாரப்பூர்வமான ஹதீஸம் இருக்கிறான், ஆதாரப்பூர்வமான ஹதீஸம் இருக்கிறான், ஆதாரப்பூர்வமான ஹதீஸம் இருக்கிறான். குர்ஆனுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய சஹீஹ் புகாரியுடைய ஏராளமான ஹதீஸம் இருக்கிறார்கள். இதா ஒரு அறிவாளி பேசக்கூடியதா இது? ஒரு அறிவாளி இப்படி பேசலாமா? எதை முதல்ல இது ஹதீஸே இல்லைன்னு சொல்றோம், ஆதாரப்பூர்வமான ஹதீஸா ஹதீஸே இல்லைன்னு நாங்க சொல்றோம். அப்போ ஒரு அழகான அறிவாளி என்ன செய்யணும்? நீங்க இதை ஹதீஸ் இல்லைங்கிறீங்க, இது ஹதீஸ் தான், அதை நிறுவி, இது ஆதாரப்பூர்வமான செய்தி தான், அதை நிறுவி, அதை விட்டுட்டு பொத்தாம் பொதுவாக மேடையில் கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக வேண்டி ஆதாரப்பூர்வமான ஹதீசம் ஆதாரப்பூர்வமான ஹதீசம் இருக்கிறாங்கன்னா, இப்போ நான் அதான் சொன்னேன், உங்கள் ஜாக்கிலே நீங்கள் எழுதி வச்சுட்டீங்களே, அப்போ உங்களுக்கு நீங்களே பட்டம் கொடுத்துக்கிடுங்க. அது யார் செய்யதிலி ஃபைசியா, அவர் ரஹமத்துல்லா இம்தாதியா காஃபிர்னு சொல்லட்டும். ஏன்னா நீங்கள் தான் எழுதி வச்சிருக்கிறீங்க. ஏன் நீ முஷ்ரிக்குன்னு ஒன்றை சொல்லு, அவரு ஒன்றை சொல்லிக்கிட்டும், உங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிடுங்க, இங்கே வராதிங்க. ஏன்னா நீங்கள் தான் எழுதி வச்சிருக்கிறீங்க. குர்ஆனுக்கு மாறுபட்டு இருந்தால் அது ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இல்லைன்னு நீங்கள் தான் எழுதி வச்சிருக்கிறீங்க. என்ன செய்யணும்? கமால்தி மாதிரி நின்றுக்கிட்டு அவர் செய்யதலி ஃபைசியா நீ காஃபிரு நீ சொல்லு, அல்ல நீ நின்றுக்கிட்டு கமால்தி மதனிய நீ காஃபிரு அப்படின்னு நீங்கள் கூட சொல்லிக்கிடுங்க. நீங்கள் எழுதி வச்ச புக்கு எங்க விஷயத்துக்கு நீங்கள் வர தேவை இல்லை. எங்க விஷயத்தை நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க. எப்போ விமர்சனம் பண்ணணும்? நாங்கள் சொல்லக்கூடிய வாதங்கள் எல்லாத்தையும் அடுக்கடுக்காக வச்சு இமாம் ஷாஃபில இருந்து இமாம் குர்துபியில இருந்து அதே போன்று உமர்ல இருந்து ஆயிஷாவில் இருந்து எத்தனை ஆதாரங்கள் வைத்திருக்கிறோமோ அத்தனை ஆதாரத்தையும் காட்டிட்டு இது எல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாருங்க. பொத்தாம் பொதுவாக என்ன சொல்றது? இதுவரையும் யாரும் மறுத்தது இல்லை, புகாரியுடைய ஹதீஸை யாரும் மறுத்ததில்லை, முஸ்லீமுடைய ஹதீஸை யாரும் மறுத்ததில்லை, இவங்க தான் கண்டுபிடிச்சிட்டாங்க. அட புகாரியுடைய ஹதீஸை மறுத்தாங்கன்னு புகாரிலே இருக்குது.
புகாரியுடைய ஹதீஸை மறுத்தாங்கன்னு புகாரிலே இருக்கும்போது, அவரே பதிவு செய்திருக்கும் போது, அப்புறம் நீங்க என்ன ஒன்று ஹதீஸையா படிக்கணும்ல, புகாரியுடைய நூலையாவது படிக்கணும்ல, முஸ்லீமுடைய நூலையாவது படிக்கணும்ல. அப்ப அதனால இது மேம்போக்காக பேசுவது சரியில்லை. அவர்களுடைய நூல்லையே, அதாவது ஜாக்குடைய நூல்லையே இதற்கு பதில் அவங்களே எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த பதில் சரியான பதில். அந்த quran உக்கு முரண்பட்டால் அது ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இல்லை என்று அவங்க எழுதி வச்சிருக்கிறாங்களே, அது சரியான ஒன்று. அதைத்தான் நாம சொல்றோம். எந்த ஆதாரப்பூர்வமான ஹதீஸையும் நாம நிராகரிக்க மாட்டோம், நிராகரிக்க தேவையில்லை அப்படிங்கிறதை இப்போ பகிரங்கமாக சொல்றோம். எல்லாரும் இப்போ மட்டும் நம்ம சொல்லலை, பல காலமாக இதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறோம்.